என் அன்பான இனிய உறவுகளுக்கு இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை மனசார கூறிக்கிறேங்க. நல்லா அக்கம் பக்கம் பூரா வெடி வெடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பலகாரங்களாம் நல்லா சுட்டிருப்பீங்க, நல்லா சாப்பிடுவீங்க. பிள்ளைங்களை பத்திரமா பாதுகாத்துக்கோங்க, கண்ணும் கருத்துமா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காவேரி கிட்ட விஜய் சவால் விட்டுருக்காரு இல்லையா, இந்த துணிமணியை நான் நல்லபடியாக துவைச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால என்ன பண்ணுறாங்க, தன்னோட துணியை சோப்பே இல்லாமல் போயிடுது. ஆனால் சோப்பு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சாரதா வீட்டுக்குள்ளே வராங்க. அவர் சோப்பை அங்கே போட்டு வந்துடுறாரு வீட்டுக்குள்ளேயே. அதை காவேரி எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கெஞ்சுறாங்க, ப்ளீஸ் டி பாவண்டி, தம்பி பாவம் இல்லையா குடு அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்கவும், போனா போது போ அப்படின்னு சொல்லிட்டு சோப்பை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் சோப்பை கொண்டாந்து கொடுக்குறாங்க. தம்பி இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இந்தாங்க சோப்பு தூள் தந்திருக்கேன், அவளுக்கு தெரியாம இதை கொஞ்சம் போட்டுக்கோங்க, அப்பதான் அழுக்கு போகும். அத்தை அதெல்லாம் வேணாம், நான் கையினாலே போட்டுக்கிறேன். இல்லை தம்பி நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சோப்பை பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிக்கிறாரு. விருட்டு விருட்டு விருட்டுன்னு வேகமாக போடுறாங்க. காவேரி அங்கேருந்து பார்க்குறாங்க. அழுக்கு போகாதடி மவனே, நீ பண்ணு பண்ணு அப்படிங்கிறாங்க. பாருமா நான் இப்போ நல்லா சோப்பு போட்டு
வெண்மையா சும்மா வெள்ளை வெள்ளைன்னு துன்பப்பு மாதிரி துவைச்சி எடுத்து உன்னை தோக்கடிச்சு உனக்கு நான் பாரு அப்படின்னு சொல்லில சாரதா பார்த்தோன்னா அப்படியே நிப்பாட்டிக்கிறாரு. இருக்குடி இருக்குடி மவளே உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக துவைக்கிறாரு. அடி அடின்னு அடிக்கிறாங்க. பார்த்தா கை ஒரு பக்கத்து கிழிஞ்சு போயிடுது. ஐயோ அப்படின்னு எடுத்து பார்க்குறாங்க. தம்பி என்ன தம்பி? அத்தை என்ன அத்தை அடிச்சு துவைங்கன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. அவங்க தான் சொல்கிறாங்க, சும்மா ஒரு வாட்டுக்கு கும்மிருப்பாரு, அடிச்சு துவைங்க மாப்பிள்ள, அப்போ தான் நல்லா அழுக்கு போகும் அப்படின்னு சொல்ல, இவங்க அடி அடி அடிச்சதுல கிழிஞ்சு போயிருது. படத்துக்கெல்லாம் காமிப்பாங்க இல்லையா, அப்படியே எடுத்து காமிக்கிறாரு.
அந்த
ஓட்டைக்கு பின்னாடி காவேரி அங்கேருந்து தெரியுது. பார்க்குறாங்க, அப்படியே முறைச்சு சிரிக்கிறாங்க. அடி பாவி, நீ முறைக்கிறியா சிரிக்கிறியா தெரியலையே, சட்டை போச்சே, எவ்வளோ அழுக்கா துவைச்சாலும் சட்டை கிழிஞ்சிருந்தா அப்புறம் போட்டியில் தோத்துருவோமோ, இவகிட்ட காமிக்க வேணாம், டபக்குன்னு மூடுறாங்க. நான் தான் பார்த்துட்டேனே, அப்புறம் எதுக்கு மூடணும் அப்படின்னு காவேரி நினைக்கிறாங்க. ஆனால் போயிட்டு போகுது பாவம் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே இருந்துடுறாங்க. அடுத்து வேக வேகமாக துவைக்க ஆரம்பிக்கிறாங்க. தம்பி என்னத்தை நான் துவைக்கிறேனே, பரவாயில்லத்த நான் துவைக்கிறேன், வேட்டியாவது மிஞ்சட்டுமே. அத்தை அப்போ உங்கள் காவேரி மாதிரி நீங்களும் என்ன மட்டமாக நினைக்கிறீங்களா? அப்படிலாம் இல்லை, சட்டை வீணாக போச்சு, வேட்டியாவது அதெல்லாம் முடியாது, வேட்டியாவது நான் நல்லா துவைக்கிறேன் அப்படின்னு குமுறு குமுறுன்னு குமுறாரு. துவைச்சு முடிச்சிடாரு. பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா துவைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இல்லையே, எங்கே அவ்வளோ நல்லா துவைச்சிட்டீங்க, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா என்ன அப்படிங்கிறாரு. பார்த்தா காவேரி ட்ரெஸ் பூரா இருக்கு, நிறைய ட்ரெஸ் அம்புட்டு கொண்டாந்து அள்ளி போட்டிருக்காங்க. ஏய் ஹலோ மேடம், என்ன இவ்வளோ கொண்டாந்து போட்டிருக்கீங்க அப்படின்னு விஜய் சொல்ல, என்ன சார் நீங்கள் மறந்து போயிட்டீங்களா, நான் அந்த ஊராளுங்க துணியை கூட துவைப்பேன், எல்லா துணியும் துவைப்பேன் அப்படின்னு சவால் விட்டீங்களா? ஐயோ என்ன இவ, நம்ம ஒரு பேச்சு வாக்குல சொன்னோம், காத்து வாக்குல ரெண்டு காதல் மாதிரி பேச்சு வாக்குல ரெண்டு துணியை துவைப்பேன்னு சொன்னேன், இவ அதே உண்மைன்னு எடுத்துட்டு இம்புடு கொண்டாந்து போட்டியிலே, அம்மா தாயே என்னால அப்படின்னு சொல்லையிலே என்னது அப்படிங்கிறாங்க. இல்லை என்னால் முடியும் முடியும் அப்படின்னு சொல்ல வந்தேன், துவைக்கணும் அவ்வளோதானே, இந்தா துவைக்கிறேன், நான் துவைக்கிறேன்டா, எனக்கு இதெல்லாம் சுச்சிப்பி மேட்ரு இருந்தா பாத்தியா வெண்மை நிறமேன்னு நல்லா துவைச்சி வச்சிருக்கேன் பாத்தியா, நல்லா சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்குது சார், இதை அப்புறம் பார்க்கலாம், இதை பூரா துவைச்சிடுங்க. உடனே சாரதா, ஏய் காவேரி அவர் என்னடி என்ன நினச்சிட்டு இருக்க, உன் வீட்டுக்கு வந்த வேலைக்காரன். அப்படிலாம் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டமும் சொல்லக்கூடாது அத்தை, விட்டுருங்க நான் துவைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ எப்படி துவைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அமுக்குறாரு. தண்ணியில் அமுக்கிட்டு சோப்பு போட போயில சுடிதாரை பார்க்குறாங்களா. ஆஹா என் பொண்டாட்டி விட்டு சுடிதாரு, அட்டட்டடா பொண்டாட்டி விட்டு ஆடைகளை துவைக்கிற சுகமே சுகம், இதை யாரு எவன் கஷ்டம்னு சொன்னது, நான் இதோ துவைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக துவைக்க ஆரம்பிக்கிறாரு. சோப்பை போடுறாரு, கும்மு கும்முன்னு குமுறாரு. அப்படியே ஆச்சரியப்பட்டு போறாங்க சாரதா. என்ன தம்பி உங்க வேட்டி சட்டை கூட துவைக்கிறதுக்கு என்னமோ அமுங்கி போய் அப்படியே ஒரு நோஞ்சானா துவைச்சிங்க, இப்போ உங்க பொண்டாட்டியோட துணியை இந்த வேகத்துல துவைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, அது என்னமோ தெரியலத்த, காவேரியோட ட்ரெஸ்ஸு அப்படியே சும்மா வேக வேகமாக துவைக்கணும் மனசுக்குள்ள அப்படியே வைப்ரேஷன் வருதே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக துவைக்கிறாரு. துவைச்சிட்டு திரும்பி அப்பா இன்னும் 2 ட்ரெஸ் இருக்கு அப்படின்னு துவைக்கையில பார்த்தா மறுபடியும் கொண்டு வந்து போடுறாங்க. காவேரி என்னம்மா என்ன பாஸ் நீங்க துவைப்பீங்க, உங்களால முடியும். ஆ சரி சரி துவைக்கிறேன் அப்படின்னு சொல்லல சாரதா பார்க்குறாங்க. நீ சும்மா இருக்க மாட்டியாடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல, அதெல்லாம் முடியாது, இன்னும் 2 ட்ரெஸ் இருக்கு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு காவேரி என்ன பண்றாங்க, ரூமுக்கு போறாங்க. சாரதாவும் பின்னாடியே போறாங்க. பார்க்குறாரு விஜய், எதுக்கு இந்த அம்மா பின்னாடியே போகுது அப்படின்னு பார்க்கல போயிட்டு என்ன பண்றாங்க, காவேரி ரூம்குள்ள போனகையோட பூட்டி வச்சுட்டு வந்துடுறாங்க. இவ காவேரி என்ன பண்றாங்க, இன்னும் 2 ட்ரெஸ் இந்த போர்வை பெட்ஷீட்லாம் எடுத்துட்டு கதவை திறக்கிறாங்க. திறக்க முடியல, தாப்பா போட்டிருக்கு. ஆஹா மருமையனுக்கு உதவி பண்ணுதோ மாமியாரு அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறாங்க. வேற வழி இல்லை, சிரிக்கிறாங்க தான் காவேரி, வேற வழி இல்லைன்ட்டு. அதுக்கப்புறம் இங்க சாரதா என்ன பண்றாங்க, வர்றாங்க. தம்பி நீங்க எந்திரிங்க அப்படிங்கிறாங்க. என்னத்த என்ன நீங்க எந்திரிங்க, நான் துவைக்கிறேன், நான் அலசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிங்கிட்டு இழுத்து விட்டுறாங்க. இழுத்துட்டு எல்லா துணிமணியும் துவைச்சு அலசுறாங்க. அலசி எல்லாத்தையும் சூப்பரா காயப்படுறாங்க. போங்க தம்பி அப்படிங்கிறாங்க. என்னத்த என்னத்த நீங்க இப்படி பண்ணிட்டீங்க, என்ன தம்பி பண்ணேன், நான் நல்லா தானே பண்ணேன், நீங்க எங்கே நல்லது பண்ணீங்க, என் பொண்டாட்டிட்டு துணியை துவைக்க கொடுத்து வச்சிருக்கணும், அந்த குடுப்பனை எல்லாம் பண்ணிவிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. அதுதான் பாதி ட்ரெஸ் துவைச்சிட்டீங்களே, விடுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நீட்டாக துவைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு 2 பேரும் வராங்க. இப்போ நீங்கள் தான் துவைச்சேன்னு சொல்லணும், பொய்யெல்லாம் சொல்லாதீங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கதவை திறக்கிறாங்க. பார்த்தா கோச்சிட்டு வருவா அப்படின்னு பார்த்தா ஹாயா உட்காந்துட்டு செல்லு பார்த்துட்டு இருக்காங்க. மெத்தையில் உட்காந்துட்டு 2 பேரும் உள்ளார்க்க வராங்க. ஏய் வாடி, என்னடி உள்ளார உட்காந்துருக்க, என்ன துவைச்சு கொடுத்தாச்சா மருமேனுக்கு? என்னது நான் துவைச்சேனா? நான் எங்கடி துவைச்சேன், அதெல்லாம் நான் துவைக்கல, உன் மாப்பிள்ளை தான் துவைச்சாரு, வந்து பாருவா எப்படி துவைச்சிருக்காருன்னு, அவருக்கு நீ அடிமை, அவர் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும், அவர் தான் இன்னைக்கு ஜெயிச்சிருக்காரு. அப்படியா நான் பார்க்குறேன் அப்படின்னு வராங்க. பார்த்தா எல்லாமே நீட்டாக துவைச்சிருக்கு. பரவாயில்ல நல்லா தான் துவைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்க பாஸ் உங்க ட்ரெஸ்ஸு வெள்ளையை காணோம் அப்படிங்கிறாங்க. ஏய் பாருமா வெள்ளையா இருக்கு. வெள்ளையா இருக்கு அது ஓகே, ஆனால் நடுவில் என்ன ஓட்டை? சரிம்மா சட்டையில் சண்டையில் சட்டை கிளின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி இப்போ நான் துவைக்கையில் மொத மொத துவைச்சிட்டு இருக்கேன், நான் சோப்பெல்லாம் கையில் கூட தொட்டது இல்லைடா, உனக்காக துவைச்சிருக்கேன், ப்ளீஸ்மா மன்னிச்சுக்கோ, கொஞ்சம் ஏற்றுக்கோ அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, ஆனால் இது பூரா யார் துவைச்சது, எங்கள் அம்மா தானே அப்படிங்கிறாங்க. ஏய் நானா இல்லடி அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. எப்படிம்மா இந்த கையை என்னாச்சு அப்படின்னு கை ரெண்டையும் எடுத்து காமிக்கிறாங்க. ஊறி போயிருக்கு பார்த்தீங்களா? ஏ இது நான் ஏற்கனவே வீட்டுக்குள்ள வேலை பார்த்ததுடி, பாத்திரம் கழுவுனேன், சமைச்சேன் வச்சேன் அந்த இதுடி. நீங்கள் பார்த்தது எனக்கு தெரியாது, ஆனாலும் பாஸ் நீங்கள் தோத்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி உங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. ஏ என்னடி என்னடி அப்படிங்கிறாங்க. நீங்கள் தோத்துட்டா 1000 முத்தமும் அப்புறம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கொடுக்கலான்னு இருந்தேன், கொடுத்து வைக்கல, போதும் அவ்வளோதான், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போக, ஐயோ இந்த பரிசு அப்படி இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லையே. ஏய் காவேரி நான் தாண்டி தோத்தேன், நான் தாண்டி தோத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பின்னாடியே வராங்க. சாரதா தலையில தலையில அடிச்சுக்கிறாங்க. இதுங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றது, டாம் அண்ட் ஜெரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரில இருக்குதுங்க. ரெண்டு பேரும் விலகுறதும் இல்லை, ஆனால் ஒட்டியே இருக்கிறாங்க, ஆனால் சண்டையோடய இருக்கிறாங்க. பரவாயில்ல இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. பின்னாடியே காவேரி பின்னாடியே ஓடுறாரு, ரூமுக்குள்ளே போகிறாங்க. அப்படியே மறுபடியும் திரும்புறாங்க. ஏய் காவேரி காவேரி இப்பெல்லாம் நீ சொல்லுவேன் நான் நினைக்கவே இல்லைடா, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே சுற்றி சுற்றி ஓடி வர்றதை பார்க்குறாங்க. சாரதா வர்றாங்க. சாரதா வந்தோன்னே கொஞ்சம் அடங்குது. அதுக்கப்புறம் சரி ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வாங்க, நான் தீபாவளி பலகாரம் செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே செஞ்சிட்டீங்களா? ஆமாடி வா நான் செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு வெளியில் நம்ம சுற்றி பார்க்க போவோம் அப்படிங்கிறாங்க. எங்கேம்மா? நல்லா சுற்றி பார்ப்போம் வா, ஒரு இடத்துக்கு கூட்டி போகிறேன், ஒரு இடம் இல்லை நிறைய இடம் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அம்மா நல்லா செஞ்சு வச்சிருக்கியாம்மா, சூப்பர்மா, இதோ நாங்கள் இப்போயே வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நான் இதோ உடனே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி குளிக்க போகிறாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கதவை திறக்கிறாங்க. பார்த்தா கோச்சிட்டு வருவா அப்படின்னு பார்த்தா ஹாயாக உட்காந்துட்டு செல்லு பார்த்துட்டு இருக்காங்க.
அதெல்லாம் முடியல, நான் தான் முதல்ல குளிப்பேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் தான் ஃபர்ஸ்ட் குளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாத்ரூம்குள்ள ஓடிடுறாங்க.
மெத்தையில் உட்காந்துட்டு ரெண்டு பேரும் உள்ளார்க்க வராங்க. ஏய் வாடி, என்னடி உள்ளார உட்காந்துருக்க, என்ன துவைச்சு கொடுத்தாச்சா மருமேனுக்கு?
சாரதா ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. நம்ம பிள்ளையும் பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
என்னது நான் துவைச்சேனா?
நீங்கள் தான் இதை எல்லாத்துக்கும் ஆசீர்வதிக்கணும், எப்பவும் அதுங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க நீங்கள் தாங்க அருள் புரியணும் அப்படின்னு புருஷன் போட்டா பார்த்து பேசுகிறாங்க.
நான் எங்கடி துவைச்சேன்? அதெல்லாம் நான் துவைக்கல, உன் மாப்பிள்ளை தான் துவைச்சாரு, வந்து பாருவா எப்படி துவைச்சிருக்காருன்னு. அவருக்கு நீ அடிமை, அவர் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும், அவர் தான் இன்னைக்கு ஜெயிச்சிருக்காரு.
கண்டிப்பாக சாரதாம்மா கவலையே படாதீங்க, எங்கள் வீக்கா எங்கள் தலைவனும் தலைவியும் சந்தோஷமா தான் இருப்பாங்க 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 அப்படின்னு நம்ம எல்லாரும் வேண்டிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா நான் பார்க்குறேன் அப்படின்னு வராங்க. பார்த்தா எல்லாமே நீட்டாக துவைச்சிருக்கு. பரவாயில்ல நல்லா தான் துவைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்க பாஸ் உங்க ட்ரெஸ்ஸு வெள்ளையை காணோம் அப்படிங்கிறாங்க.
அப்புறம் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஏய் பாருமா வெள்ளையா இருக்கு.
மறுபடியும் சொல்கிறேன், பார்த்து பத்திரமா இருங்க, நல்லபடியாக வெடிங்க, பாதுகாப்பாக வெடிங்க.
வெள்ளையா இருக்கு அது ஓகே, ஆனா நடுவில் என்ன ஓட்டை?
பாதுகாப்பாக வெடிக்கிறது மட்டும் இல்லை, எல்லாருமே சந்தோஷமாக எங்கே போனாலும் வந்தாலும் ஒத்துமையாக போங்க வாங்க, பாதுகாப்போடு இருங்க.
சரிம்மா சட்டையில சண்டையில சட்டை கிளின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ நான் துவைக்கையில மொத மொத துவைச்சிட்டு இருக்கேன், நான் சோப்பெல்லாம் கையில் கூட தொட்டது இல்லைடா, உனக்காக துவைச்சிருக்கேன், ப்ளீஸ்மா மன்னிச்சுக்கோ, கொஞ்சம் ஏற்றுக்கோ அப்படிங்கிறாங்க.
Thank you friends.
பரவாயில்ல பரவாயில்ல, ஆனால் இது பூரா யார் துவைச்சது? எங்கள் அம்மா தானே அப்படிங்கிறாங்க. ஏய் நானா இல்லடி அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. எப்படிம்மா இந்த கையை என்னாச்சு அப்படின்னு கை ரெண்டையும் எடுத்து காமிக்கிறாங்க. ஊறி போயிருக்கு பார்த்தீங்களா? ஏ இது நான் ஏற்கனவே வீட்டுக்குள்ள வேலை பார்த்ததுடி, பாத்திரம் கழுவுனேன், சமைச்சேன் வச்சேன் அந்த இதுடி. நீங்கள் பார்த்தது எனக்கு தெரியாது, ஆனாலும் பாஸ் நீங்கள் தோத்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி உங்களுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. ஏ என்னடி என்னடி அப்படிங்கிறாங்க. நீங்கள் தோத்துட்டா 1000 முத்தமும் அப்புறம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கொடுக்கலான்னு இருந்தேன், கொடுத்து வைக்கல, போதும் அவ்வளோதான், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போக, ஐயோ இந்த பரிசு அப்படி இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லையே. ஏய் காவேரி நான் தாண்டி தோத்தேன், நான் தாண்டி தோத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பின்னாடியே வராங்க. சாரதா தலையில தலையில அடிச்சுக்கிறாங்க. இதுங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றது, டாம் அண்ட் ஜெரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரில இருக்குதுங்க. ரெண்டு பேரும் விலகுறதும் இல்லை, ஆனால் ஒட்டியே இருக்கிறாங்க, ஆனால் சண்டையோட இருக்கிறாங்க. பரவாயில்ல இதுவும் நல்லா தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. பின்னாடியே காவேரி பின்னாடியே ஓடுறாரு, ரூமுக்குள்ளே போகிறாங்க. அப்படியே மறுபடியும் திரும்புறாங்க. ஏய் காவேரி காவேரி இப்பெல்லாம் நீ சொல்லுவேன் நான் நினைக்கவே இல்லைடா, ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே சுற்றி சுற்றி ஓடி வர்றதை பார்க்குறாங்க. சாரதா வர்றாங்க. சாரதா வந்தோன்னே கொஞ்சம் அடங்குது. அதுக்கப்புறம் சரி ரெண்டு பேரும் குளிச்சுட்டு வாங்க, நான் தீபாவளி பலகாரம் செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க.
அதுக்குள்ளே செஞ்சிட்டிங்களா? ஆமாடி வா, நான் செஞ்சு வச்சுருக்கேன், சாப்பிட்டுட்டு வெளியில் நம்ம சுற்றி பார்க்க போவோம் அப்படிங்கிறாங்க. எங்கேம்மா? நல்லா சுற்றி பார்ப்போம் வா, ஒரு இடத்துக்கு கூட்டி போகிறேன், ஒரு இடம் இல்லை நிறைய இடம் பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அம்மா நல்லா செஞ்சு வச்சிருக்கியாம்மா, சூப்பர்மா, இதோ நாங்கள் இப்போயே வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நான் இதோ உடனே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி குளிக்க போகிறாங்க. அதெல்லாம் முடியல, நான் தான் முதல்ல குளிப்பேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் தான் ஃபஸ்ட்டு குளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பாத்ரூம்குள்ளே ஓடிடுதுங்க. சாரதா ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. நம்ம பிள்ளையும் பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நீங்கள் தான் இது எல்லாத்துக்கும் ஆசீர்வதிக்கணும், எப்பவும் அதுங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்க நீங்கள் தாங்க அருள் புரியணும் அப்படின்னு புருஷன் போட்டா பார்த்து பேசுகிறாங்க. கண்டிப்பாக சாரதாம்மா கவலையே படாதீங்க, எங்கள் வீக்கா எங்கள் தலைவனும் தலைவியும் சந்தோஷமாக தான் இருப்பாங்க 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 அப்படின்னு நம்ம எல்லாரும் வேண்டிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறுபடியும் சொல்கிறேன், பார்த்து பத்திரமா இருங்க, நல்லபடியாக வெடிங்க, பாதுகாப்பாக வெடிங்க. பாதுகாப்பாக வெடிக்கிறது மட்டும் இல்லை, எல்லாருமே சந்தோஷமாக எங்கே போனாலும் வந்தாலும் ஒத்துமையாக போங்க வாங்க, பாதுகாப்போடு இருங்க. Thank you friends.